ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் தற்பொழுது கம்பராமாயணத்தின் நூல்பயன் 5வது மற்றும் 6வது பாடலை காண இருக்கின்றோம். 5வது பாடல். வடகலை தென்கலை வடுகு கன்னடம் இடமுள பாடை யாது ஒன்றின் ஆயினும் திடமுள ரகுகுலத்து ராமன் தன் காதை அடைவுடன் கேட்பார் அமரர் ஆவரே. அதாவது இப்பாடலில் வரும் வடுகு என்பதற்கு தெலுங்கு என்று பொருள். அடைவு என்றால் பக்தி வினயத்துடன் என்று பொருள். தற்பொழுது பாடல் முழுமைக்கும் பொருளை காணலாம். வடமொழி, தென்மொழி, வடுகு, தெலுங்கு, கன்னட மொழிகள் இவை அல்லாத இந்த உலகத்தில் உள்ள எந்த மொழியிலாயினும் ரகுகுலத்தில் தோன்றிய வலிமை மிக்க ராமபிரானது வரலாற்றை பக்தி வினயத்துடன் முறையாக கேட்பவர் எல்லோரும் தேவருலகு சொர்க்கலோகம் அடைவர். இதில் இவ்வரலாற்றை பக்தி வினயத்துடன் முறையாக கேட்பவர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படி என்றால் என்ன பொருள்? நாம் கம்பராமாயணத்தை பாராயணம் செய்யும் போது பக்கத்திலேயே ஆஞ்சநேயர் உட்கார்ந்து அந்த கம்பராமாயணத்தை கேட்டு ரசிப்பார் என்பது ஐதீகம். எனவே நாம் கம்பராமாயணம் வாசிக்கும் போதோ பாராயணம் செய்யும் போதோ நம் பக்கத்திலேயே ஒரு ஆசனத்தில் பட்டு துண்டு விரித்து அதில் ஆஞ்சநேயர் வந்து உட்காருவதற்கு இடம் அமைத்து கொடுத்து நாம் பாராயணம் செய்ய வேண்டும். அப்படியென்றால் ஆஞ்சநேயர் பலம் என்பது அனைவரும் அறிந்ததே. ஆஞ்சநேயர் நம் பக்கத்தில் உட்கார்ந்து கம்பராமாயணத்தை கேட்டால் எப்படி இருக்கும்? அப்படியே உடம்பு மெய் சிலிர்க்கிறது. எனவே அந்த முறைப்படி நாம் அந்த கம்பராமாயணத்தை சொல்ல வேண்டும். கேட்பவர்களும் முறைப்படி உட்கார்ந்து கேட்க வேண்டும். இதனையே அந்த பொருளுடன் தான் இப்பாடலில் அதை குறிப்பிட்டுள்ளார்கள் என்று அடியேன் நினைக்கின்றேன். அந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். வடகலை தென்கலை வடுகு கன்னடம் இடமுள பாடை யாது ஒன்றின் ஆயினும் திடமுள ரகுகுலத்து ராமன் தன் காதை அடைவுடன் கேட்பவர் அமரர் ஆவரே. அடுத்து 6வது பாடல். இத்தலத்தின் ராமாவதாரமே பக்தி செய்து பரிவுடன் கேட்பரேல் புத்திரர் தரும் புண்ணியமும் தரும் அத்தலத்தில் அவன் பதம் எய்துமே.
இதன் பொருள், இந்த உலகத்தில் பக்தியுடனும் ஆசையுடனும் யார் ராமகாதையை கேட்கிறார்களோ அவர்கள் நல்ல புத்திரர்களையும் புண்ணியத்தையும் பரமபதத்தையும் அடைவர். மீண்டும் ஒரு முறை அப்பாடலை பார்ப்போம். இத்தலத்தின் ராமாவதாரமே பக்தி செய்து பரிவுடன் கேட்பரேல் புத்திரர் தரும் புண்ணியமும் தரும் அத்தலத்தில் அவன் பதம் எய்துமே. நன்றி.